Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. மலர்ந்த முகத்துடன் வாழ்ந்து மறையும் நாறும் பூ. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். நாறும்பூ நாதன் என்ற பெயருடன் எனக்கு தெரிந்த வரையில் இவரை விட வேறு யாரையும் எனக்கு தெரியாது. இவரையும் இந்த பெயரையும் அறிந்து சுமார் பனிரெண்டு ஆண்டுகளாகின்றன. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் சிலர் நட்பு ரீதியான பயணமாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இலங்கை வந்திருந்தனர். இலங்கையிலிருந்து தனது தாயகமான தமிழ்நாட்டுக்கு திரும்பிச் சென்ற தோழர் ஜெயசிங்கின் நெருக்கமான நண்பர்களே இவர்கள். அவரே இவர்களை அழைத்து வந்திருந்தார். இலங்கையின் பல பகுதிகளுக்கும் சுற்றுலா சென்று வந்த இவர்கள் இலக்கிய ரீதியான சந்திப்பு ஒன்றை செய்யும் ஆர்வத்தை என்னிடத்தில் வெளிப்படுத்த, அதன்படி வெள்ளவத்தை பெண்கள் கல்வி ஆய்வு நிலையத்தில் ஒரு இலக்கிய சந்திப்பை ஒழுங்கு செய்தேன். நீர்வை பொன்னையன், தெளிவத்தை ஜோசப், அந்தனி ஜீவா, சோமசுந்தரம் போன்ற மூத்தவர்களுடன் கலாநிதி ந. ரவீந்திரன் உள்ளிட்ட முக்கிய ஆளுமைகள் கலந்து கொண்ட நிகழ்வு அது. அந்த சந்திப்பில் அறிமுகமானவர்தான் தோழர் நாறும்பூநாதன். ஒரு பூவைப் போலவே எப்போதும் மலர்ந்த முகம், புன்னகை கலந்த உரையாடல், இதுவே இவரின் அடையாளம். வித்தியாசமான பெயராக இருக்கின்றதே என விசாரித்ததில் குலத்தெய்வ பெயர் என தெரிய வந்தது. இந்த வித்தியாசமான பெயருக்குரியவர் தூத்துக்குடி மாவட்டத்தின் கழுகுமலை எனும் ஊரைச் சேர்ந்தவர். தொழில் ரீதியாக வங்கியாளர். அப்படியாக திருநெல்வேலி வந்து சேர்ந்தவர் திருநெல்வேலி அண்ணாச்சியாகிவிட்டார். இவர் பேசும்போது அவருக்குள் இருக்கும் கதை சொல்லி அபரிமிதமாக வெளிப்படுவார். ஏற்ற இறக்கங்களுடனும் அழுத்தமாகவும் சொல்ல வந்த விடயத்தை சுவாரஸ்யமாகவும் சொல்லிவிடுவார். சில காலம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் மாநில செயலாளராகவும் பொறுப்பில் இருந்தார். தொழிலிலிருந்து ஓய்வு பெற்று முழு நேர இலக்கிய செயற்பாட்டாளராக இயங்கி வந்தார். இவரது மகனின் பெயர் திலக். எனக்கும் இப்படி ஒரு பெயர் இருப்பதால் ஒரு நெருக்கம் வருகிறது. மருமகள் பெயர் மீனா. இருவரும் கனடாவில் வசிக்கிறார்கள். அவர்களின் அழைப்பின் பேரில் தனது துணைவியாருடன் கனடா சென்று வந்தவர் எழுதியிருக்கும் கனடா பயண குறிப்புகள்தான் பொருணை முதல் நயகரா வரை எனும் நூல்.
கனடா பயண நினைவுகளை தனியே எழுத்தால் மாத்திரமின்றி நிழற்படங்களையும் சேர்த்து தரமான அச்சுப்பதிப்பில் அழகிய நூலாக வெளிக்கொணர்ந்தவர். இந்த நூல் தவிர ஏற்கனவே பதினான்கு நூல்களை படைத்த இவரது அனுபவம் இந்நூலில் தெரிகிறது. நாறும்புநாதனின் கனடா பயண காலத்தில்தான் தெளிவத்தை ஜோசப் ஐயா காலமானார். ஏற்கனவே இந்த இருவரையும் பத்தாண்டுகளுக்கு முன்னர் அறிமுகம் செய்து வைத்தவன் என்ற வகையில் எனக்கு கனடாவிலிருந்தே அழைப்பு எடுத்து துயர் பகிர்ந்து கொண்டிருந்தார் தோழர் நாறும்புநாதன். அதன்போது பதிவு நோக்கங்களுக்காக பழைய சந்திப்பு படங்களை மெசஞ்சர் வழியாக பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதே சமகாலத்தில் Thaiveedu திலீப்குமார், காலம் செல்வம் இருவரும் இணைந்து தெளிவத்தை அவர்களுக்கு கனடா மண்ணில் ஒரு நினைவேந்தல் நிகழ்வை ஒழுங்கு செய்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எனது கனடா பயணத்தில் திலீப்குமாருடன் எனக்கு தொடர்புகளை ஏற்படுத்தியவர் இட்டவர் தெளிவத்தை ஜோசப் அவர்கள்தான். அந்த நிகழ்வில் தெளிவத்தை ஜோசப் குறித்து நினைவேந்தல் உரையாற்ற விடுத்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட தோழர் நாறும்புநாதனின் உரையை நேரலையாக முகநூலில் பார்த்து கொண்டிருந்த நான் நெகிழ்ந்து போனேன். உடனே எனது முகநூலில் பகிர்ந்து நாறும்புநாதனுக்கு நன்றி கூறி முகநூலில் டெக்ஸ்ட் செய்து விட்டேன். அடடே, கனடாவில் பேசிவிட்டு அமர்ந்தவுடன் முகநூலில் எனது உரையை இலங்கையிலிருந்து பார்த்து கேட்டு பகிர்ந்து என்னை ஆச்சரியமடை செய்து விட்டீர்களே என மீளவும் ஒரு தகவலை அனுப்பி நன்றி பகிர்ந்து கொண்டார். அதனையும் தாண்டி பொருணை முதல் நயகரா வரை நூலில் அந்த நினைவேந்தல் நிகழ்வையும் உரையையும் கட்டுரையாக்கி பதிவு செய்துள்ளார். அந்த உரையிலும் பதிவிலும் மறக்காமல் என்னையும் நினைவு கூர்ந்துள்ளார். இந்த கட்டுரைக்காக அவர் இட்டிருக்கும் தலைப்பு மலையக மண்ணின் கீரா தெளிவத்தை ஜோசப் என்பதாகும். எழுத்தாளர் கி ராஜநாராயணனுடன் நேரடியாக தொடர்புகளை கொண்டிருந்த நாறும்பூநாதன் தெளிவத்தை ஜோசப் அவர்களை மலையக மண்ணின் கீரா என விளித்திருப்பது வியப்பையும் மகிழ்வையும் தந்தது. அந்த நினைவேந்தல் உரையிலும் கூட தெளிவத்தை அவர்களின் கதைகளை அவர் விபரித்த விதம் ஆச்சரியம் கொள்ளச் செய்தது. ஒட்டுமொத்தமாக மகிழ்வான செய்திகளையே தரும் இந்த நூலில் ஒரே ஒரு நெகிழ்வான பதிவு தெளிவத்தை அவர்கள் குறித்த இந்த கட்டுரைதான் என வாசித்து கொண்டு சென்ற எனக்கு இறுதி கட்டுரையின் இறுதி பந்தி அதிர்ச்சியை கொடுத்தது. கனடாவில் இருந்த இந்த அறுபத்தெட்டு நாட்கள் மறக்க முடியாத நாட்கள். இனிய நினைவுகள் மட்டுமின்றி தீராத மனவருத்தங்களையும் தந்த நாட்களும் கூட. இங்கிருந்த நாட்களில் என் அன்பு தாயாரை இழந்தேன் என்ற வரிகளை வாசித்த போது நான் உறைந்து போனேன்.
அதனைத் தொடர்ந்து அக்கா ஆசா நரம் அண்ணனின் மாமனார் இருவரையும் கூட இதே சமகாலத்தில் இழந்துள்ளார். அடுத்தடுத்து நிகழ்ந்த சோகங்கள் இவை. தனிப்பட்ட எனது சோக நிகழ்வுகள் நூலின் இயல்பான ஓட்டத்தை தடை செய்துவிட வேண்டாம் என்பதால் இறுதியில் குறிப்பிடுகின்றேன் என நூலை நிறைவு பெற்றுவிடுகிறது. இப்போதைய அதிர்ச்சி தோழர் நாரம்பூநாதனையும் நாம் இழந்துவிட்டோம் என்பதுதான். நாறும்பூ என்றதுமே அந்த மலர்ந்த முகமே மனதில் தோன்றுகிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கவிஞர் திலகபாமா ஏற்பாடு செய்த நிகழ்வில் இலங்கை மலையக மக்கள் பற்றிய அமர்வுக்கு நாறும்பூநாதன் தலைமை வகித்தார் என எழுத்தாளர் ந. சுசீந்திரன் தனது அஞ்சலி குறிப்பில் தெரிவித்துள்ளார். தோழர் ஜெயசிங்கின் நட்பு, கழுகுமலையில் கரடிக்குளத்தில் தாயகம் திரும்பிய மலையக உறவுகளுடனான உறவாடல் மூலமாக மலையகம் மீதான அந்த மக்களின் வாழ்க்கை இலக்கியம் குறித்தான புரிதல் நிறைந்தவராக திகழ்ந்த உங்களுக்காக இலங்கை மலையக தமிழர்கள் சார்பாக அஞ்சலி செய்கிறோம் தோழரே.